ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த மினி விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு முன்னாடி இருந்த வழி இப்போ எப்படி ஆயிருக்குன்னு தான். ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே வந்தபோது எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு வழி இருந்துச்சு. அந்த வழி வந்து முள்ளும் புதரும் இந்த மாதிரி இருந்துச்சு. ஆட்கள் வந்து போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த வழிக்காக இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் 4 வருஷமாக போராடிக்கிட்டே இருக்காங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே போராட்டங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் கடந்த 4 வருஷமாக தான் ரொம்ப இந்த வழிக்காகவே இன்வால்மெண்ட் ஆகி போராடி பஞ்சாயத்து ஆஃபீஸு, அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை எல்லாம் பார்த்து மனு கொடுத்து 4 வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வழியோட அப்ரூவல் ஆயிருக்குது. முதல்ல இந்த வழி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஒத்தையடி பாதையாக சைடில் எல்லாமே புதர் தான். இந்த புதருக்குள்ளாடி நிறைய விஷ பாம்புகள் இருக்கும், தேள், இன்னும் நிறைய விஷப்பூச்சிகள் இருக்கும். இங்கே வந்த தொடக்க காலத்தில் இந்த வழி வழியாக நடந்து போகிறதுக்கே பயமாக தான் இருந்துச்சு. மழை பெய்ததுன்னா சொல்லவே வேண்டாம், ஒரே சகதியாக தான் இருக்கும். நம்ம நடந்து போகிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். டூ வீலரில் போகணுன்னாலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இந்த வழி வழியாக போகும்போது இந்த இடத்துல வரும்போது வண்டியெல்லாம் ஸ்லிப் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம நடந்து போகும்போது ஒரே செளியாக இருக்கும். இப்போ இந்த வழியில் வந்து கொஞ்சம் புட்களெல்லாம் இந்த ஏரியாவில் ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடத்துனாங்க. அதுக்காக இந்த இடத்துல உள்ள இளைஞர்களெல்லாம் சேர்ந்து இந்த இடத்த கொஞ்சம் சரி பண்ணியிருந்தாங்க. இல்லாமல் இந்த இடம் வழியாக நம்ம போனோன்னா இந்த புதருக்குள்ளே கூட பாம்பு குஞ்சுகள் இருக்கும். நம்ம கால் வச்சு நடக்கும்போதே பயமாக தான் இருக்குது. அதனால தான் இந்த ஏரியாவில் சைடில் வந்து நிறைய விஷமுறி செடிகள் வச்சுருக்காங்க. திடீர்னு யாரையாவது கடித்தா உடனே முதலுதவி செய்கிறதுக்காக தான் இந்த சைடில் வந்து விஷமுறி மூங்கில், மஞ்சள் செடி இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டில் இந்த வழி வந்து ஒரு ஒத்தையடி பாதையாக தான் இருந்தது. ஆட்கள் நடந்து போகிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அப்புறமா வந்து டூ வீலர் போகிற மாதிரி கொஞ்சம் விரிவுபடுத்தியிருக்காங்க. இப்போ வந்து ஆட்டோ போகிற அளவுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் தங்களோட நிலத்துல இருந்து கொஞ்சம் பகுதியை விட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் இருக்க வீட்டில் உள்ள ஓனரும் கொஞ்சம் இடத்த விட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் இடத்த விட்டு கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து ஒரு ஆட்டோ போகிற அளவுக்கு இப்போ இந்த ரோடோட அளவு விரிவுபடுத்தியிருக்காங்க. அதுக்கு அப்புறமும் அவங்க வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் இதுக்கு கவர்மெண்ட் தரப்பில் வழி பண்ணித்தாங்கன்னா அவங்க வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணாமல் இருந்தாங்களாம்.
திருப்பி திருப்பி இவங்களோட முயற்சியால் தான் இந்த இடத்துல இப்போ வந்து வழி சாங்ஷன் ஆகிருக்கு. இப்போ வழி சாங்ஷன் ஆனாலும் உடனே அந்த வழியை சரி பண்ணி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அதில் இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த வழிக்குன்னு கொடுத்த இடத்த வந்து சீர் பண்ணி ரெண்டு சைட்லேயுமே ஒரு வரப்பு மாதிரி தோண்டுனாங்க. தோண்டுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வரி கட்டி வச்சு கட்டினாங்க. இந்த கட்டியும் இந்த ஏரியாவில் உள்ள மக்கள் ஸ்பான்சர் பண்ணாங்க. நான் இருக்கிற வீட்டில் இருந்து தண்ணி வந்து டோட்டலாகவே ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த ஏரியாவில் உள்ள எல்லா மக்களோட உழைப்பால் தான் இந்த வழி வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து தார் ரோடு போடல, அவங்க இன்டர்லாக் போட்டு தான் ரோடு போடுறாங்க. ஏன்னா இப்போ இங்கே குளிர்காலம். இந்த குளிர்காலம் முடிஞ்சதுக்கப்புறமா சம்மர் வரும். சம்மர் முடியும் போது மன்சூன் தொடங்கும். மன்சூன் சீசன் தொடங்குனா இங்கே மழை வந்து ரொம்ப அதிகமாகவே பெய்யும். மழை பெய்யும் போது தார் ரோடு போட்டால் இந்த மழை நீர் வந்து தாரை வந்து மொத்தமாக அடிச்சிட்டு போயிடும். அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஏரியாக்களில் சின்ன ரோடுகளுக்கு இன்டர்லாக் ரோடு வந்து போடுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வரப்பெல்லாம் ரெண்டு சைடுமே கட்டி முடித்ததுக்கு அப்புறமா மணல் வச்சு நிரப்புறாங்க. டோட்டலாகவே மணல் நிரப்பிட்டு அதுக்கு பிறகு இன்டர்லாக்கை வந்து ஒன்றோட ஒன்று அடுக்குறாங்க. இந்த டோட்டலாக நல்லபடியாக அடுக்கி முடித்ததுக்கு அப்புறம்தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு இடையில மணல் வந்து விடுறாங்க. மணல் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி அடித்து விட்டுட்டு திருப்பி அதுக்கு மேலேயும் மணல் போடுறாங்க. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், பகுதி இடத்துக்கு அவங்க இன்டர்லாக் போட்டு முடிச்சிருக்காங்க. இன்னும் நான் இருக்க வீட்டுக்கு முன்னாடி வரல, கொஞ்சம் பின்னாடியே இருக்காங்க. அதுக்கப்புறமா திருப்பியும் ஃபுல்லும் ஃபில் பண்ணணும். இங்கேருந்து ரோடு வரைக்குமே ஃபில் பண்ணணும். இந்த பேரலில் தான் தண்ணி நிறச்சிப்பாங்க. அப்புறமா டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த வேலை வந்து 1 வீக்லேயே முடிச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய வழி முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு. அப்போது இதில் இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம ஊர்லேயும் ஒரு சமூக இது வரணுன்னா அந்த ஏரியாவில் உள்ள எல்லா மக்களுமே ஒற்றுமையாக இருக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே ஒத்துழைப்பும் கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம பண்ணினோன்னா நம்ம ஊர்லேயும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா, முதல்ல எங்களோட வீட்டோட டின் வந்து கொஞ்சம் வெளியில் தான் இருந்துச்சு. ஆனால் இந்த ரோடுக்காக எல்லாருமே அவங்கவுங்க டின்னை கட் பண்ணி உள்ளே வந்து திருப்பி பண்ணிட்டாங்க.
ஏன்னா இந்த மக்களுக்கு தேவை வழி. அதுக்காக அவங்க என்னவும் செய்கிறதுக்கு துணிஞ்சிட்டாங்க. இதில் வந்து அவங்க ரொம்ப வருஷமாகவே கஷ்டப்பட்டுட்டாங்க. நிறைய பேரை இழந்திருக்காங்க பாம்பெல்லாம் கடிச்சு. அதனால் வந்து இந்த மக்கள் நமக்கு எப்படியாவது இந்த வழி வந்தாகணுங்கிற ஒரு நோக்கத்தோடையே இந்த வழிக்காக அவங்க போராடி இன்னைக்கு சக்ஸஸ் ஆயிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அகர்தலாவில் நான் இருக்கக்கூடிய இந்த சின்ன கிராமத்தில் இந்த ஒரு வழி வர்றதுக்காக இந்த மக்கள் எடுத்த முயற்சியை பற்றி பார்த்தோம். என்னோடய வீடியோ பிடிச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.